ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக விதைகள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்வீட் கார்ன், ஸோ இந்த விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி கட்டிங்ஸ் மூலிமா எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நேற்று கட் பண்ணி வாங்கிட்டு வந்த கட்டிங்ஸுங்க. இதில் வந்துட்டு இந்த சந்தன கலரில் செம்பருத்தி ஒன்று இருக்கும் இல்லையா, அதுவும் ரெட் கலர் செம்பருத்தி ரெண்டு இருக்குது. இதோட திக்னஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸோ ஒரு அரை இன்ச் கூட, ஒரு 3-4 சென்டிமீட்டர் கூட தான் இருக்குது. ஸோ இதோட திக்னஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது ஒரு பிஞ்ச் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான குச்சி, அந்த பென்சில் கனத்துக்கு குச்சிகளை வந்து போட சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான், ஒரு சின்ன பென்சில் அளவுக்கு இதுக்கான திக்னஸ் இருக்குது. இதை விட பெரிய நல்லா குண்டான குச்சி கிடச்சிது அப்படின்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா அது வந்து வேர் விட்டு வளர்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு வேர் அப்படிங்கிறது வந்து விட ஆரம்பிச்சிரும். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ரெண்டு வழியில் வந்து ப்ரொபகேட் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்துட்டு தண்ணியில் வச்சு, ஸோ அதில் வந்துட்டு வேர் விட வச்சதுக்கப்புறமா வேர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் மாற்றி வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம டேரெக்டாக பதியம் போடுவோம் இல்லையா, ஸோ அதே மெத்தடு. இது வந்துட்டு ரொம்ப சன்ன குச்சி, ரொம்ப சன்ன குச்சி, அந்த ரொம்ப சன்னமாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இவ்வளோ தான் இதோட திக்னஸ்ஸு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த மாதிரி சன்னமாக இருக்க குச்சிகள் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வேர் பிடிக்கிற மாதிரி நான் நிறைய வாட்டி அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு குச்சியும் அதை விட கொஞ்சம் கனமாக ஒரு குச்சியும் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து மழை தண்ணி தான். ஸோ மழை தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மழை தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நார்மலான தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக பஞ்சகாவியம் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ரூட்டிங் ஹார்மோன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரூட்டிங் ஹார்மோன் யூஸ் பண்ணலாம். இல்லை ரூட்டிங் ஹார்மோன் இல்லை அதுக்கு பதிலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த பஞ்சகாவியம் இருக்குது அப்படின்னா ஸோ இதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி செடி வந்து பதியம் வச்சதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றி விடலாம். அதே மாதிரி அந்த கட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கட்டிங்ஸுமே வந்துட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து இதில் ஊற வச்சுட்டு, இந்த மாதிரி இதில் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து இது வந்து பதியம் அப்படிங்கிறது போடலாம். ஸோ நம்ம வந்து இது சும்மா அதை டிப் பண்ணி எடுத்துட்டு அதில் கட்டிங் வந்து பதியம் போட்டுடலாம். இது வந்துட்டு கொஞ்சமாக மணல் வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி, கொக்கோபீட் அதிகமாக இருக்கிற மாதிரியான தொட்டி தான். ஸோ இதில் இங்கே ஒரு குழி, ஸோ இந்த ரெண்டு விரல் உள்ளே போகிற மாதிரி ஒரு, அதாவது இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு குழி, அப்புறம் இங்கே ஒரு குழி. இப்போதைக்கு ரெண்டுமே வந்துட்டு ஒரே இதில் வந்துட்டு பதியம் வைக்கிறேன். ஸோ நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இலைகள் எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு கிளியர் பண்ணி விட்டுடலாம்.
ரெண்டுலேயுமே வந்துட்டு இலைகள் ஃபுல்லாமே எடுத்துட்டோம். எடுத்துட்டு இந்த குச்சி அப்படியே வச்சு நம்ம வந்து மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக நிழல் பாங்கான இடத்துல இதை வச்சு மெயின்டைன் பண்ணாலே போதும், சீக்கிரமாக வந்துட்டு துளிர் வந்துடும். இது கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால நம்ம இப்போ எல்லா செடிகளுமே வந்து பதியம் போடலாம். ஸோ எனக்கு ரொம்ப நாளாக இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி வருது இல்லையா, இந்த சந்தன கலர் மாதிரி, அது மேலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் அப்படின்னா செம்பருத்தியில் அதுதான். ஸோ அதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். ஸோ கிளைமேட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு வச்ச பதியம் நம்ம போட்ட விதைகள் எல்லாம் நமக்கு தெரியும் எப்படி வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு. ஸோ இந்த டைமில் எனக்கு இந்த கட்டிங்ஸ் கிடச்சிது, வச்சு வளர்த்தேன். ஸோ வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது செடிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் பதியம் போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா இப்போ இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வந்து வித்தின் ஒரு 1 மந்த், ஒரு 40 நாள் 50 நாளில் வந்துட்டு செடிகள் வந்து பூக்கறதுக்கு தயாராகிடும். இது இல்லாமல் டர்ட்டில் வைன் இருக்கு இல்லையா, ஸோ இது கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்துட்டிங்கன்னா கடைக்கு முன்னாடி ஹேங்கிங் பாட் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி டேங்கிள்டு ஹார்ட்டு, அப்புறம் மணி பிளான்ட்டு, அந்த மாதிரி டேபிள் ரோஸ், இந்த மாதிரி கலர்ஸ் இதெல்லாமே இருக்குது. ஸோ அதில் இதையும் வந்து ஆட் பண்ணால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு சின்ன கட்டிங் கிடைச்சாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ்லேயே வந்து சூப்பராக வளரும். எனக்கு வந்து இது கொஞ்சம் வேரோடையே கிடச்சனால இதை அப்படியே கொண்டு போய் பாட்டில் வச்சாலே போதும், ரொம்ப நல்லா வளரும். இந்த மாதிரியான ஹேங்கிங் பாட்ஸ் எல்லாமே ஹேங்கிங் பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிழல் இருக்குது, ஒரு ஷெட்டு கீழே நீங்கள் வந்து வளர்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே தான் இந்த விதைகள் எல்லாமே தூவி விடணும். இதெல்லாமே வந்து வளர்ந்ததுக்கப்புறமா ரீபோர்ட் பண்ணும்போது இல்லை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அந்த மாதிரியான கேப்பில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த பிளான்ட்டில் எப்படி வளர்க்குது அப்படிங்கிற வீடியோ ஷேர் பண்ணுறேன். Thank you.